அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய அந்த புலிப்பாணி ஜோதிடம் 300 அப்படிங்கிற நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 273 பதிவுகள் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது 274வது பதிவு, பாடல் எண் 273. இப்போ இந்த பாடலில் அந்த சுக்கிர பகவான் திசையில் ராகு பகவானுடைய புத்தி காலம், அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலாபலன்கள் அந்த ஜாதகருக்கு விளையும் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய சூட்சமமான விளக்கங்களை பற்றி பின்னால் பார்ப்போம். பாரப்பா சுக்கிர தசை ராகு புத்தி, பகையான மாதம் அது 36. சேரப்பா அதன் பலனை செப்பக்கேடு, சிற்றோகம் காமாலை ஜெயமும் நோவா. ஆரப்பா அரச பகை அபமிருத்தியு, அன்பான தாய் தந்தை அடவாய் சாவர். மேலப்பா மேகமதால் ரோகம் உண்டாம், மேலெல்லாம் சிறங்கு குஷ்டம் ஆவான் பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்போ முதலடியில் பார்க்கும்போது பாரப்பா சுக்கிர திசை ராகு புத்தி, பகையான மாதம் அது 36ங்கிறார். சுக்கிர தசையில் ராகு பகவானுடைய புத்தி காலங்கிறது பகையான மாதங்களாக நடக்கும். எந்த வகையில் பகை உண்டாகும், எந்த வகையில் பகை உண்டாகி அது எந்த மாதிரியான கஷ்டங்களை ஜாதகனுக்கு வழங்கும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த அடிகளில் சொல்றார். இப்போ எடுத்த உடனே இந்த முதல் அடியில் பகையான மாதம் அது 36 அப்படிங்கிறார். 36 மாதம்ங்கிறது 3 வருஷம். அப்போ அந்த சுக்கிர தசையில் ராகு புத்தி நடக்கிற காலங்கிறது 3 வருஷம். எந்த மாதிரியான பலன் நடக்கும் ரெண்டாவது அடிக்கு வரணும். சேரப்பா அதன் பலனை செப்பக்கேடு, சிற்றோகம் காமாலை ஜெயமும் நோவா. சிற்றோகங்கிறது சின்ன சின்ன கலகங்கள், சண்டை சச்சரவு, அக்கம் பக்கத்தில் ஏற்படக்கூடிய வாய் தகராறு, அந்த தகராறுகள்னால ஏற்படக்கூடிய வியாஜியங்கள், வில்லங்கங்கள், வம்பு வழக்குகள், இதெல்லாம் அந்த சிற்றோகங்கிற வார்த்தையில் வரும். காமாலை கண்களில் ஏற்படக்கூடிய நோய், மஞ்ச காமாலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜெயரோகம். இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் அந்த சுக்கிர பகவானுடைய மகாதசையில் ராகு பகவானுடைய புத்தி காலத்தில் நடக்கும் அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்து மூணாவது அடியில் சொல்றாரு பாருங்க. ஆரப்பா அரச பகை அபமிருத்யு, அன்பான தாய் தந்தை அடவாய் சாவர். அரச பகை, அரசாங்கத்தினுடைய பகை உண்டாகும். இது தவிர அபமிருத்யுங்கிறார். அவமானம், கௌரவ குறைச்சல், அந்தஸ்து பாதிப்பு, இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறார். அன்பான தாய் தந்தை ஜாதகனுடைய வளர்ச்சியில, ஜாதகனுடைய முன்னேற்றத்துல, ஜாதகனுடைய ஆயுள் ஆரோக்கியத்துல அக்கறை உள்ளவங்க பெற்றோர் தான், தாயும் தந்தையும். அவங்களுக்கும் இந்த மாதிரி சுக்கிரதசை ராகுபுத்தி நடக்கிற காலத்துல ஜாதகனுடைய தாய் தந்தைக்கும் பாதிப்பை கொடுக்கும், மரணம் அல்லது மரணத்துக்கு ஈடான கண்டத்தை உண்டாக்கும். இந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் அந்த சுக்கிரதசை ராகுபுத்தியில நடக்குமோ அதே பலாபலன்கள் அந்த ஜாதகனுடைய தாய் தந்தையருக்கும் நடக்கும் அப்படிங்கிறார். அடுத்து இறுதி அடியில சொல்லும்போது மேலப்பா மேகமதால் ரோகம் உண்டாம். மேக நோய், நீரிழிவு போன்ற நோய்கள், விஷ உணவுகளால் ஏற்படக்கூடிய நோய் நொடிகள், அந்த மாதிரி நோய் நொடியெல்லாம் ஜாதகனை தாக்கும் அப்படிங்கிறார். இறுதியாக முடிக்கும்போது மேலெல்லாம் சிறங்கு குஷ்டம் ஆவான் பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். மேல்னு சொன்னால் அந்த ஜாதகனுடைய உடம்பு, அந்த உடம்பு பூரா சிரங்கு குஷ்ட நோய், அதாவது அவனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய தோல் வியாதிகள், உடம்புல கொப்புளங்கள் வர்றது, புண்ணாகிறது, அது தீரா நோயாக மாறுறது, தொழு நோயெல்லாம் இதில் அடக்கம். அந்த மாதிரி நோய் நொடி கூட அந்த சுக்கிரதசை ராகுபுத்தி எந்த ஒரு ஜாதகனுக்கு நடக்குதோ அவனுக்கு ஏற்படும் அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, அந்த சுக்கிரதசை ராகுபுத்தி நடக்கிற போது அரசாங்க பகை வருங்கிறார். அதில் பாருங்க, அந்த சுக்கிரன் காமகாரகன்னு சொல்லுவாங்க, ராகு பகவான போககாரன்னு சொல்லுவாங்க. அப்ப காமகாரகனுடைய திசையில போககாரகனுடைய புத்தி நடக்கிற போது அப்ப அந்த ஜாதகனை வில்லங்கத்துக்கு கொண்டு இழுத்து விடுவார். செய்யக்கூடாத தொழிலை செய்ய வைப்பாரு, தேடக்கூடாத சம்பாத்தியத்தை தேட வைப்பாரு, பழகக்கூடாத பழக்க வழக்கங்களை பழக வைப்பாரு, பெண்கள் மேல் ஆசையை தூண்டுவாரு. அந்த பெண்களுக்கு வாரி வாரி வழங்குறதுக்கு வேணும்ல. பாருங்க, இன்னைக்கு அரசியல்வாதிகளுடைய புத்திரர்கள் அப்பா தாத்தாவெல்லாம் பெரிய தலைகளாக இருப்பாங்க. அவங்க வழியில வரக்கூடிய வாரிசுகள், வெடலை பிள்ளைகள், பசங்க, தேவையில்லாத ஆசை, பாலுணர்வுகளை தூண்டக்கூடிய ஆசைகள். அப்ப அதனால ஏற்படக்கூடிய செலவினம்னு இருக்குது பாருங்க. அதை சரி கட்டுறதுக்கு எங்கே போறது? அப்பா பேரை சொல்லி, தாத்தா பேரை சொல்லி, அப்பாவுக்கு தாத்தாவுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கூட தேடக்கூடாத வழிகளில் தேடி குவிச்சு வச்சுக்கிட்டு அதை அனுபவிக்கிறது. எல்லா வகையான கெட்ட பழக்கங்களையும் பழகிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எந்த ஒரு ஜாதகனுடைய ஜாதகத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் கெடுதலான அம்சங்கள்ல இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருந்தா அந்த ஜாதகத்துக்கு உரியவனை தவறான வழிக்குத்தான் இட்டுக்கிட்டு போகும் கிரகங்கள். அதன் மூலமா அந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய அபமிருத்தியு, அது மிக கேவலமான கௌரவ குறைச்சல், அவமானங்கள். அதன் மூலமா அந்த ஜாதகனுக்கு மட்டுமல்ல, அந்த ஜாதகனுடைய தாய் தந்தையருக்கு, கெட்ட பேரு வில்லங்க விவகாரங்களை உண்டாக்கி வெகுஜன விரோதங்களை வளர்த்து விடும். இதெல்லாம் அந்த ஒரு வார்த்தையில இருக்குது. ஆரப்பா அரச பகை, அரசாங்கத்தினுடைய பகை உண்டாகும். இந்த ஜாதகர்கள் செஞ்ச பழி பாவங்கள், இந்த ஜாதகர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள், கௌரவ குறைச்சல், இந்த ஜாதகர்களுடைய அப்பா அம்மாவை போய் சேரக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கி குடும்பத்தையே குலநாசம் பண்ணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். புலிப்பாணி சித்தரை பொறுத்தவரையில இந்த தசாபுத்தி அந்தரங்களுக்காக அவர் சொல்லி வரக்கூடிய அந்த பாடல்களை எல்லாம் கூர்ந்து கவனிச்சோம்னா எச்சரிக்கை மணி தான் அதிகமாக அடிக்கிறார். அவர் சொல்றதெல்லாம் அவனுடைய ஜாதகத்தில் இருக்கிற யோகங்களை தடை பண்றது இல்லை. அந்த யோகங்கள்னால கிடைக்கக்கூடிய பொருளாதார மேம்பாட்டை தவறான வழியில உணர்ச்சி வசப்பட்டு அவருடைய நடத்தையில வேகம் காட்டக்கூடாதுங்கிறார். பாருங்க, இந்த பைபாஸ் ரோடு, ஹைவேஸ் ரோடுல எல்லாம் நல்ல ரோடு, சாலை வசதி ரொம்ப அருமையா இருக்கும், பிரேக்கே அமுக்க வேண்டியதில்லை. ஆனாலும் இடையில வந்து ஊர்கள் வரும்போது, திருப்பங்கள் வரும்போது கோடு போட்டிருப்பாங்க, வெள்ளை கோடு. சில இடத்துல 6 கோடு போட்டிருப்பாங்க, சில இடத்துல 4 கோடு போட்டிருப்பாங்க. 6 கோடு சுக்கிரனை குறிக்கும், 4 கோடு ராகு பகவானை குறிக்கும். இங்கே சுக்கிர தசையில ராகு பகவானை பற்றி நம்ம சொல்றதுனால இது ஞாபகத்துக்கு வருது. அது எதுக்கு அந்த 6 கோடுன்னு சொன்னா, கொஞ்சம் ஜாக்கிரதையா போ, இந்த இடம் விபத்து பகுதி, இந்த இடத்துல 4 ரோடு சந்திக்கும், வேகத்தை குறைச்சிக்கோ அப்படிங்கிறதுக்காக போடுறது. அதே மாதிரி 4 கோடு, அதுவும் நீ வேகத்தை குறைச்சிக்கோ, ஏதுக்கும் கொஞ்சம் நிதானமாக போ, போதையை போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டாத அப்படின்லாம் அந்த கோடு நமக்கு சுட்டி காட்டுறதை புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் இங்கே வந்து புலிப்பாணி சித்தர் இந்த தசாபுத்தி அந்தரங்களை பற்றி சொல்லுகிற போதெல்லாம் இந்த கிரகங்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய யோகங்களை அனுபவிக்கிற போது வேகம் காட்டாத, வேகத்தடை பண்ணிக்கோ, வேகம் காட்டாதன்னு வேகத்தடை தான் போடுறாரே தவிர அவனுடைய ஜாதகத்தில் இருக்கிற யோகத்தை தடை பண்ணலை. யோகத்தடை கிடையாது, இது வேகத்தடை, புரிஞ்சுக்கணும். ஆக சுக்கிர தசையில ராகு பகவானுடைய புத்திகள் நடக்கிற போது அவனுக்கு வருமானம் இருக்காது, அவனுக்கு செல்வம் சேராது, அவன் தரித்திரத்தை அனுபவிப்பான் அப்படின்லாம் அர்த்தம் அல்ல. அவனுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களை தவறான வழியில பயன்படுத்துவான். அதன் மூலமா அவன் மட்டுமல்ல, அவனுடைய குலத்தையே கூட சிக்கல்ல இழுத்து விட்டுருவான். அவனுடைய தாய் தந்தையரை கூட அவமானத்துக்கு, பழிபாவங்களுக்கு உட்படுத்தி மரணத்துக்கு கூட தள்ளி விட்டுருவான் அப்படிங்கிறத இங்க புலிப்பாணி சித்தர் ரொம்ப சூசகமா சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.